தமிழ்நாடு இலக்கிய பேரவை சான்றோர்களே, எனது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழாசிரியர் சுப்பையன் அவர்களே, உரிமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமரதம் உறவு வேண்டும் என்று பாடியிருக்கிறார். சிறிது மாற்றி ஒருமையுடன் தமிழை நினைக்கின்ற உத்தமரதம் உறவு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய 67வது ஆண்டிலே தமிழாசிரியராக இருந்து அழகாக அந்த சுருண்ட முடிகள் எங்கே? அப்ப கொஞ்ச நாள் வேட்டி கட்டிட்டு வந்தார், பிறகு பேண்ட் போட்டு வந்தார், பேண்ட் போட்டார்.
பேண்ட் போட்டாருங்களா? ஓ!
அந்த நதியை பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டார். இவர்
காதல் திருமணங்களா?
அது எங்களுக்கு அந்த வயசு பத்தாதுங்க ஐயா.
நம்ம அழகை பார்த்து செஞ்சுக்கலாம்.
அழகு பார்த்து சின்னதாக விபூதி வச்சிருப்பார். இன்னும் அந்த காட்சி வர சைக்கிள் மெதுவாக வருவார். அந்த குரல் மட்டும் இன்றும் அவரை விட்டு விலகவில்லை. எல்லாம் போயிடுச்சு, குரல் மட்டும் அவரை விட்டு போகவில்லை. இவருக்கு என்ன பணின்னா, எனக்கு அவர் சைக்கிள் வரதுல இட்லி சுட சுட கோவிந்தன் கடை, ஐயா கோவிந்தன் கடையில சட்னி கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் வாங்கி கொடுக்குற வேலை எனக்கு அடியாரு.
ஓ!
ஒரு புத்தகத்தில் நட்புங்கிற புத்தகத்தில் பொறுப்பாசிரியர் தலைப்பில் கீழே கடைசியில புலவர் பொன்முடி சுப்பையன் போட்டிருந்தது. உடனே என்னுடைய நண்பர் தூய மைக்கேல் பள்ளியிலே பணியாற்றிய புலவர் வேம்பு பழனிசாமி அவரிடம் கேட்டுக்கொண்டேன். அவருடைய வீட்டு விலாசத்தையும் அவருடைய தொலைபேசி எண்ணையும் பெற்று அன்று இரவே அவருக்கு போன் செய்தேன். தம்பி, நீ யாருங்கன்னு கேட்டார். யாருங்கள் இன்னும் அதே மாதிரி தான். வகுப்பில் அவர் டேயின்னு சொன்னதே கிடையாது. வாங்க போங்க தான் சொல்லுவார். ஏன்னா கொங்கு நாட்டுக்கு சொந்தக்காரர், கொங்கு நாடுக்கு வாங்கங்கிறதா மரியாதை. அப்போ வாங்க தம்பி வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒரு சின்ன நிகழ்ச்சி. இன்னொரு கன்னியாகுமரி வார்டன் ஐயா, வார்டன் ஒருத்தருக்கு வார்டன் பொன்னையா கிருஷ்ணய்யா, அவர் ஒரு நாள் இட்லி வாங்கி கொடுக்கல, கோச்சிட்டார்.
யாருங்க? கிருஷ்ணய்யா.
இந்த தலைவாசல் சென்று இந்த என்னுடைய நம்பர் 21 J1 21 இவர் புகைப்பிடிக்கின்றார் என்று என் மீது பழி வந்துவிட்டது. உடனே நான் ஆசிரியருக்கு சென்று, ஐயா இந்த மாதிரி நான் வந்து அதற்கு முன்பாக என்னுடைய தந்தையார் தலைமை ஆசிரியர், கோவை மாவட்டத்திலே நல்லாசிரியர் விருது பெற்ற முதல் தலைமை ஆசிரியர் என்னுடைய தந்தையார். இவரிடத்தில் சென்று, ஐயா என்னோட ஒரே மகனுங்க, கொஞ்சம் பார்த்துங்க ஐயா, நீங்கள் சூலூர்காரர், நாம் கோயம்புத்தூர்காரர், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பையனை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போனார். உடனே தலைமை ஆசிரியர் சென்று, நிச்சயமாக அந்த பையன் புகைப்பிடித்திருக்க மாட்டான், ஏனென்றால் அவருடைய தந்தையார் ஒரு ஆசிரியர் என்று சொல்லி அந்த நேரத்திலே எனக்கு வழக்கறிஞராக இருந்து காப்பாற்றியவர். அப்ப கொங்கு நாட்டுக்காரன் சும்மா இருப்பனா? அவர் சைக்கிளில் போறப்ப சிஸ்டரை பிடிச்சேன். ஏன்னா அந்த திமிரு 21 வயசு எப்படி இருக்கு நம்முடைய கோபம். ஆனா அந்த சமயத்தில் என்னை காப்பாற்றியவர் அந்த அன்புக்குரிய ராத்திரி எனக்கு 12 மணி தூக்கம் வரல, எப்படா அந்த முகத்தை பார்க்கறது. ஏனென்றால் அந்த அந்த சைக்கிள் ஓட்டி வர முகம் சுருண்ட முடி இன்னும் அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வழியே இந்த மாதிரி
சிகரெட் குடிச்சீங்களா இல்லையா? சிகரெட் குடிச்சீங்களா இல்லையா?
குடித்தேன் குடித்தேன். ஏன்னா பழி வாங்குறது கொங்கு நாடு அல்லவா, கொங்கு நாடு சும்மா இருக்க சொரணை உள்ள உடம்பு, கொங்கு நாட்டு உடம்பு. எனவே இந்த நல்ல நேரத்தில் அவரை பார்க்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும், அவர் முகத்தை பார்க்க வேண்டும். இந்த சான்றோர்கள் அடங்கிய சபையிலே இன்று என்னுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள். எத்தனையோ நாட்கள் இருக்கிறது, போயிட்டே இருக்கு. நாளொன்று போவதற்கு நான் பட்ட பாட்டை யார் அறிவார் பாடுறாங்க. நான் வந்து தமிழெல்லாம் நமக்கு தெரியாதுங்க ஐயா, ஏதோ ஆசிரியராக இருந்து தலைமை ஆசிரியர் பணியாற்றி 32 ஆண்டுகள் 38 ஆண்டுகள் ஆசிரியர் பணி செய்து என்னுடைய பணிக்காலத்திலே நிறைவாக பணி செய்து ஓய்வு பெற்றேன்.
அவர்கள் ரெண்டு கவலத்தோடு வாழ்வாங்க.
இந்த நேரத்திலே என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சுப்பையன் அண்ணா அவர்களுக்கு
அவரை கேட்க சொல்றீங்க அமுத வழியை அப்புறம் நான்
அப்படியா? சரி சரி
நான் ஒரு புத்தகத்தை,
கறிக்கடைக்கு போயிட்டு வந்தேன்.
சரி சரி.
அதாவது கோவை மாவட்டத்திலே தொண்டாமுத்தூர் பக்கத்திலே குளத்துப்பாளையம் என்ற ஊரிலே ஒரு வெண்சுடர் வடிவுடையார் என்ற சிவன் கோவில் இருக்கிறது. அங்கு 9 பைரவர்கள் வீற்றிருக்கிறார்கள். அந்த கோயிலை பற்றி பல புத்தகங்களை படித்து தொகுத்தவன் நான், எழுதியவன் அல்ல, தொகுத்தவன். தொகுத்து இன்று என்னுடைய அன்பான காணிக்கையாக அவருக்கு சமர்ப்பிக்கிறேன்.
நீங்க பரவாயில்லையே. வெண்சுடர் வடிவுடையார் ஐயா மகிழ்ச்சி.
சிகரெட் தான் சொன்னீங்க.
இல்லை, அது அப்போ இப்பெல்லாம் கிடையாது. எனவே இந்த நல்ல நேரத்தில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து எனக்கு எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் இந்த மூன்றாவது சனிக்கிழமை கலந்து கொள்கிறேன் என்று கூறிக்கொண்டு,
நீங்கள் மாதம் மாதம் வாங்க, அது பார்த்துக்கிறீங்க.
சரி, இந்த தமிழ் மன்றமானது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஐயா கூறியது போல இளைஞர்கள் போய் சேரும். இளைஞர்கள் போகிறது இல்லைங்கய்யா. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால சூலூரில் நான் சேலம் போக்குவரத்து கழகத்தில் பஸ் ஏறிட்டு வந்தேன். அப்போ ஒரு நடத்துனர் பஸ் ஏற பஸ் ஏறி இங்கு பயணித்திருக்கின்ற அனைத்து பயனாளிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் ஏதாவது உங்களை கடுமையாக பேசாமல் என்னை நன்றாக வழிநடத்துமாறு கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லோரும் வருக வருக என்று வரவேற்று நிகழ்வு கொடுக்கிறார்.
தூய தமிழ்.
தூய தமிழ் அப்படி கொண்டு போகணும். நாம்
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி.
அந்த மாதிரி கொண்டு போனோம்னா இன்னும் தமிழ் விரிவடையும். ஆனா தமிழ் என்ற
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். ஐயா வாங்க, ஐயா வாங்க.
இந்த நல்ல நேரத்திலே இப்பேற்பட்ட ஐயா சொன்னார், பல்வேறு இயக்கங்கள் சார்பாக பல இடத்துல தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல கஷ்டங்கள் இதில் வரும். அதையெல்லாம் தாண்டி பல சாதனைகளை இன்னும் பல ஆண்டுகள், பல்லாயிரம் ஆண்டுகள் இந்த உங்களுடைய தமிழ் பணி எல்லா இளைஞர்களுக்கும் போய் சென்று சேரும். எனவே அதற்கு எல்லாம் வல்ல சிவபெருமான் துணை நிற்பார் என்று கேட்டுக்கொண்டு இந்த நாளை பொன்னாளாக கருதி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க, வாழ்க.